ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ர நாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 592வது நாமாவளியாக ஓம் புத பிரியாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி வித்வான்களிடத்தில் அன்பு உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவர். அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு அம்பாளுக்கு பேர். காரணம் இல்லாமலும் அம்பாள் எல்லா உயிர்க்கும் தாயாக இருக்கிறதால கருணை ஏற்ப. அது மாதிரி பரமேஸ்வரன், குமார பரமேஸ்வரன் எல்லா உயிர்களிடத்திலும் பிரியமாக இருப்பார். இதில் புதஹா அப்படின்னா அறிவாளின்னு அர்த்தம். புத கிரகம்னு ஒரு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல பொது அறிவாளி, அதாவது படிக்கக்கூடிய புலவர்கள் வேணா இருக்கா இல்லையா, அதாவது சான்றோர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, உயர்ந்த ஜபங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணுறவா, அஷ்டாங்க யோகங்கள் எல்லாம் அபியாசம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் இறைவன் அவள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காராம். இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் ஒரே மாதிரி தான் இருப்பார். அப்போ இவாகிட்ட மட்டும் ஏன் பிரியமாக இருக்கார் அப்படின்னா, இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு நல்ல காரியத்தை மேற்கொள்கிறத நினைத்து இறைவனே சந்தோஷப்படுவாராம். அதனால்தான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னுவார் சிவபுராணத்தில். அப்போ சுவாமிக்கு இந்த ஆத்மாக்களெல்லாம் கடை தேறுவதற்காக முயற்சி செய்கிறதால இப்படி இப்படி ஒரு குழந்தை அழகாக அறிவாக பேசும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி இறைவனுக்கும் அவ மேலே பிரியம் ஏற்படுமா. அதனால தான் புதகானா இந்த இடத்துல அறிவாளியை குறிக்கக்கூடியது. அதாவது உயர்ந்த ஞானத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவாளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்படி அவ மேலே ரொம்ப பிரியமாக இருக்கார் அப்படின்னா அவளை காப்பாற்றுறதுக்காக அவளுக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அருள் மூர்த்தியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் அந்தன்மறை வேள்வி காவல்காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்காரான்னுவர். அந்தன் மறை வேள்விக்கு காவல்காரனாக இருக்காராம். திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். அது மாதிரி அவருடைய 6 முகங்கள் ஒன்று ஒன்று என்ன பண்ணுதுன்றதை சொல்லும்போது வேதத்தை ரட்சிக்கிறதுக்காகவே ஒரு முகம், உலகம் உய்வதற்காக குமார பரமேஸ்வரனாக தோன்றினார் அப்படின்னு கச்சியப்பர் வர்ணிக்கிறார் இல்லையா. அப்போ அந்த உலகம் அப்படின்றது உயர்ந்த ஞானிகளை குறிக்கக்கூடியது. அப்போ அவள் தான் அந்த லோகக்ஷேமத்துக்காக தன்னை வருத்தி தவங்கள் இதெல்லாம் செய்கிறவ. அப்போ அவள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாராம் குமார பரமேஸ்வரன். அந்த வித்வான்களெல்லாம் சத்சங்கம் அமைத்து நல்லதை பேசுவா. நல்லதை பேசுகிறதால நல்லதை கேட்கறதால நன்மைகள் தானாக விளையும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னுவர்.
அந்த செவியினுடைய சக்தியை சொல்லும்பொழுது செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து அப்படின்றார். அந்த செவி உணவுன்னு சொல்லக்கூடிய நல்ல கேள்வி ஞானம் பெற்றிருந்தால் இந்த பூமியில் வாழ்பவராக இருந்தாலும் எப்படி அந்த வேள்வி தீயில் கொடுக்கப்படும் நெய் முதலிய உணவை எல்லாம் விண்ணுலகத்தில் இருக்க தேவர்கள் ஏற்று அவ திருப்தி அடைகிறா, அது மாதிரி அவ அந்த தேவர்களுக்கு சமமாக மதிக்கப்படுபவராக நல்ல நல்ல விஷயங்களை கேட்குறவால சொல்கிறார். அப்படி அந்த வித்வாத் சபை இருந்ததுனாலே அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசப்படும். நல்லது சொல்ல சொல்ல இறை அருள் தானாக அந்த இடத்துல கிடைக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்த வித்வான்களிடத்தில் அன்புள்ளவராக முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புத பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.